தமிழகத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வைரஸ் ஒன்று தாக்கியிருக்குது. வேறு மாதிரி கூட சொல்ல முடியும் என்னால். என்ன இது வந்து பல பேரும் பார்க்கக்கூடிய வீடியோன்றதுனால சொல்கிறேன். உங்கள் உடம்புல ஒரு ரத்தம் ஓடுச்சுன்னா என்ன பிரச்சனை இல்லை. என் வீடியோவை ரிப்போர்ட் பண்ணுற அத்தனை பேர் உடம்புலையும் ஒரு ரத்தம் ஓடவில்லை, பல ரத்தங்கள் ஓடும். அது விஷசாயம்னு சொல்லிக்கலாம். நான் கேட்குற பொருள் வரணும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பேசலாம். வணக்கம், நான் உங்கள் பயிற்சி சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவை பற்றி ரொம்ப நாள் பேசாமே இருந்தேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி பேசலான்னுட்டு நல்லா ஒன்று கவனிச்சு பாருங்கள். நிறைப்படி நெல் ஒன்பதாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வச்சுருக்கிறாங்க. இதனால் வந்து விவசாயிகள் வாழ்வில் மறுமலர்ச்சி வருமா? பெரிய மிகப்பெரிய நெல் நெல்லில் வந்து வந்து மிகப்பெரிய மகசூல் கிடைக்குமா? அதிக நெல் வந்து அதிக விளைச்சல் கிடைக்குமா அப்படின்னா இருந்தோம்னா வழக்கம் போல் நீங்கள் நினைக்க தான் இது வந்து நல்லதாக சொல்லப்போகுது இந்த ஆள் அப்படின்னு. அதே போல் தான் சொல்கிறேன், உண்மையிலேயே நல்லதாக சொல்ல போகிறாங்க. காரணம் உங்களுக்கே தெரியும். சராசரியாக ஒரு சராசரி நாட்டு நடப்பு, சராசரி அரசியல் தெரிந்தால் சராசரி இதை உணர்ந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். விளை நிலங்கள் சுருங்கி போச்சு. ஃப்ளாட்டு அது இது இப்போ ஃப்ளாட் சிஸ்டத்தில் கூட எவ்வளோ பெரிய மோசடி நடந்துருக்குது. ஆனால் அது என்ன நிலத்துக்கு வந்து இல்லாத ஃப்ளாட்டு கட்டி இன்றைக்கி எல்லோரும் தெருவில் நிற்கிறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் வந்து உங்கள் பேராசை, உங்களோட பேராசை வந்து இந்த அளவுக்கு தெருவில் வந்து நிற்க வைக்கிது உங்களெல்லாம். இன்னும் நிற்க போகிறாங்க பாருங்கள், லட்சக்கணக்கில் வந்து தெருவில் நிற்க போகிறாங்க. இந்த நெல்லை பற்றி பேசும்போது வந்து இன்னொன்று சொல்லிடுறாங்க. தமிழகத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வைரஸ் ஒன்று தாக்கியிருக்குது. இந்த வைரஸ் தாக்குதல் வந்து ஏன் அரசாங்கம் வந்து இதை வந்து பெருசாக வந்து கண்டுக்கலை என்னன்னு தெரியல. ஜாம்பி வைரஸ்னு ஒன்று வந்து புதுசாக வந்து தாக்கியிருக்குது. அதை பற்றியும் பேசுவோம் இந்த வீடியோவில். நெல் நெல் வந்து வச்ச அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் செய்திகள், ஊடகத்தில் எல்லா செய்திகள் என்ன வருதுன்னா, அரிசி விலை வந்து வே விலை ஏறிடுச்சு அப்படின்னுட்டு. அதைத் தொடர்ந்து இன்னொரு செய்தி வருது, இருபத்தொம்போது ரூபாய்க்கு அரிசி வருது அப்படின்னுட்டு. ஏன்னா ரொம்ப நாளாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவை பற்றி வந்து பேசக்கூடாதுன்னே கம்முன்னே இருந்தேன் நான். ஆனால் இந்த நெல் வச்சதுனால வந்து பேச வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த அரிசி சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து உண்ணக்கூடிய உணவு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் எல்லாமே வந்து விஷமாயிடுச்சு. விவசாயம் வந்து விஷசாயம் ஆயிடுச்சு. இனி விவசாயம்னு நீங்கள் சொல்கிறத விட விஷசாயம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து பூச்சி மருந்து அடிக்காத இதே கிடையாது. இந்த ரோடு ரோட்டில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த தண்டுக்கீரை, இந்த குப்பைமேனி கீரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி பூச்சி அரிச்சு இருக்கும், ஒரு நாலு இலை நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெக்கத்தை பார்க்காம, கூச்ச நாச்சம் பார்க்காம கொஞ்சம் இறங்கி அந்த நல்லா இருக்கிற இலையெல்லாம் பறித்து அந்த தண்டோடு எடுத்துக்கிட்டு போய் அந்த தண்டெல்லாம் கட் பண்ணி விட்டு ஒரு கடைஞ்சோ இல்லை அந்த தண்டெல்லாம் வச்சு சூப்பு வச்சுட்டு கீரையை கடைஞ்சி சாப்பிட்லாம். இல்லை வேக வச்சோ இல்லை பொரியல் மாதிரி பண்ணி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா அது ரோடோரத்தில் இருக்குது, பூச்சி அடிச்சிருக்குது, அதனால் அது வந்து எப்படி சாப்பிட்றதுன்னு ஒரு அறுவடை பண்ண முடியும். அப்படியே கடையில் தள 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 தளன்னு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரு பூச்சி ஒரு ஒரு கீ இலையில கூட பூச்சி அரிச்சிருக்காது. ஆ இது நல்லா இருக்குது, இதை எடுத்துக்கிட்டு போவோம். இங்கே தானேங்க ஆரோக்கியத்தை தொலைக்கிறோம். விவசாயம் விஷசாயம்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் விஷசாயம். அது வந்து என்ன ஆகுதுன்னா மருந்து அடித்து எல்லாத்தையும் விஷமாக்கிடுறான். அதுதான் நல்லதுன்னு வாங்கிட்டு வந்து தின்றீங்க. அந்த உங்களுடைய ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து எந்த காலத்துலையும் எந்த சூழ்நிலையும் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு கடவுள்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு பிறந்துட்டோமோ என்னவோ டவுட்டாக இருக்குது எனக்கு. இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரு பூச்சிக்கொல்லி அடித்த இது மேலே போய் ஒரு பூச்சி உக்காராது. அதுக்கு இருக்குது அந்த ஓரறிவு ஜீவனுக்கு நல்ல அறிவு இருக்குது. அங்கே போய் உக்காந்தா செத்துருவோன்றதுனால அதுக்கிட்ட போக மாட்டேங்குது. இதே சாலையோரத்தில் இருக்கிற கீரைகள், அந்த தண்டு கீரைகள், குப்பைமேனி கீரை, அந்த பருப்பு கீரை, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட கீரைகள் வந்து சாலையோரத்தில் கேப்பாரத்துக்கு கிடக்கும். என்ன அதெல்லாம் அந்த பூச்சி அரிச்ச எடுத்துக்கிட்டு வந்து பூச்சி அரிச்ச இலையை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு மற்ற இலையெல்லாம் போட்டு சாப்பிட்லாமே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எட்டு வயசு ஒம்பது வயசு இருக்கும்போது ஒரு பஞ்சம் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசிலாம் கிடையாது. ரேஷன் கடையிலலாம் இந்த மக்காசோளம் தான் போடுவாங்க. அப்போ நான் சின்ன பையன். அந்த மக்காசோளம் வாங்கிறதுக்கு வந்து போய் கூட்டம் சும்மா அவ்வளோ கூட்டம் நிற்கும். அந்த மக்காசோளம் மட்டுமே தான் கவர்மெண்ட்டு கொடுத்தது. அப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த உணவாக இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டு கீரை, இந்த குப்பைமேனி கீரை, இந்த பருப்பு கீரை, இந்த மாதிரி கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் நல்லா தாராளமாக தோட்டமெல்லாம் போடுற அளவுக்கு இடம் இருந்தது. அதில் வந்து விளைஞ்சிருந்தது அவரைக்காய் கொடி இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதனால் அந்த அவரைக்காய் அந்த கீரைகள் தான் எங்களுக்கு உணவாகவே இருந்தது கொஞ்ச காலம். அதுக்கப்புறம் அந்த பஞ்சம் எப்படி தீர்ந்ததுன்னெலாம் எனக்கு வந்து சரியாக தெரியல. சின்ன பையன்றதுனால அதை வந்து தெரியல எனக்கு. ஆனால் மக்காசோளம் வந்து கவர்மெண்ட்டு கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் வந்து நல்லா தெளிவான ஞாபகமாக இருக்குது.
கிட்டத்தட்ட இந்த அரிசியும் வந்து இன்றைக்கி வந்து அப்படி தான். ஒரு சாமானிய மக்கள் போய் ஒரு அரிசியை வாங்க முடியுமானா வாங்க முடியாத சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் வந்து கட்டாயமாக அந்த இருபத்தொம்பது ரூபா அரிசிக்கு தள்ளப்படுவீர்கள், தள்ளப்படணும், நீங்கள் அதில் போய் விழணும். இதுதான் கார்பரேட்டுகளின் வேலை. என்ன, நீ நீ நல்லா இருந்தால் என்ன, நீ நாற்பது நீ முப்பது வயசில் போனாலும் சரி, நாற்பது வயசில் போனாலும் சரி, ஒரு இருபது வயசில் இருபத்தஞ்சி வயசில் வேலைக்கு போனியா, சம்பாரிச்சியா, என்ன போனியா, நாங்கள் விற்கிற விஷ சாயத்தில் இருந்து வரக்கூடிய காய்கறிகளை வாங்கினியா, அந்த உணவு தானியங்களை வாங்கினியா, தின்னியா, நாசமாக போனியா, அதுக்கப்புறம் வந்தியா வந்தியா அது மருந்து மாத்திரை கொட்டி கொடுத்தியா, தின்னியா, போனியா அப்படின்னு ஆகிப்போச்சு. இப்போ இருக்க இருக்க இந்த அரிசி, அதாவது இந்த அரிசி, இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வச்சு அந்த நெல்லை வச்சு பேஸ் பண்ணி பேசுகிறேன். அரிசியோட விலை ஏற ஏற என்ன ஆகும்? சாமானியமாக ஒரு கூலி தொழிலாளி எப்படி வாங்குவான்? அந்த கூலி தொழிலாளி எதை நோக்கி போவான்? அவனுக்கு எது விலை கம்மியாக கிடைக்குமோ அதை நோக்கி தான் போவான். இருபத்தொம்பது ரூபா அரிசிக்கு தான் போவான். இருபத்தொம்பது ரூபா அரிசி அவன் வாங்கி சாப்பிடும்போது செறிவூட்டப்பட்ட அரிசின்றீங்க. அந்த செறிவூட்டப்பட்டதுன்னா ஏங்க ஆல்ரெடி என் த என் முப்பாட்டெல்லாம் வந்து எந்த செறிவூட்டப்பட்ட அரிசி சாப்பிட்லாங்க. அவன் வந்து நார்மலாக விளைஞ்சதை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தான். எனக்கு முன்னே எங்கள் அப்பா கூட சொல்கிறான். எங்கள் அப்பா இறக்கும்போது எங்கள் அப்பா கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு வைராக்கியத்தில் அப்படியே சோறு தண்ணி சாப்பிடாம ஒரு முப்பத்தாறு நாள் அப்படியே படுத்து வந்து இறந்துட்டார். அவர் இறக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். தொண்ணூத்தாறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு வயசு இருக்கும். அவ்வளோ நாள் வாழ்ந்த மனுஷன். புரியுதுங்களா? அவங்களும் செறிவூட்டப்பட்ட அரிசியோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவரெல்லாம் பார்த்ததில்ல. எங்கள் அப்பாலாம் சைக்கிள் தான் போவார். எங்கள் அப்பாவுக்கு வண்டிலாம் ஓட்டவே தெரியாது. சைக்கிளில் தான் போவார், சைக்கிளில் தான் வருவார். அந்த ப அது உணவு நீர் அருந்த மாட்டேன்னு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி இருக்கிற செடி கொடிகளெல்லாம் வந்து சுத்தம் பண்ணுவார், பெருக்கி விடுவார். எங்களோட ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது, அதுக்கு போவார். அங்கே போயிட்டு இருக்கிற செடி கிடி எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டு இருப்பார். நோண்டிகிட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவார். அப்படி வாழ்ந்த மனுஷன். இன்றைக்கி நீங்கள் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசின்னு கொடுக்குறீங்க. அடுத்த தலைமுறை வந்து, அதாவது அடுத்த தலைமுறையோட ஆரோக்கியத்தையோ ஒரு வளர்ச்சியான ஒரு விஷயத்தையோ வந்து யாரும் கருத்தில் கொள்ளலை. இதில் இன்னொரு கூத்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. நல்ல ரத்தம். ஒரு சிலர் கேட்பாங்களே, உடம்புல நல்ல ரத்தம் தான் ஓடுதான்ட்டு.
அந்த மாதிரி நல்ல ரத்தம் ஓடாத அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ரிப்போர்ட் பண்ணானுங்க. ரிப்போர்ட் கொடுத்து இது பண்ணானுங்க வீடியோ. நீ எத்த எவ்வளோ எவ்வளோ ரிப்போர்ட்டு கொடுப்பீங்க? நாங்கள் வேறு வேறு இதில் வந்து வந்து பேசிக்கிட்டே தான் இருப்போம். ஏன் வீடியோ மட்டும் நீங்கள் பண்ணலை? நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற அந்த உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்ன உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு வருஷம் வந்துச்சு பணம் வந்துச்சு, மூணு வருஷம் பணம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு உங்கள் கண்ணை மறைச்சிக்கிட்டு அந்த கேவலம் அந்த காசு பணம் உங்கள் கண்ணை மறைக்குது. உங்களோட ஜாம்பியா வைரஸ்னு ஒன்று வந்துருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ஜாம்பியா வைரஸ் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சத்து பேர் ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே தாக்கியிருக்கு. அந்த ஜாம்பியா வைரஸ் என்ன பண்ணுன்னு சொல்கிறேன் கேட்டுங்க. அதனோட சிம்டம்ஸு, ஆரம்பகால சிம்டம்ஸு. ஒருத்தன் வந்து பேசிக்கிட்டே இருப்பான். அப்படி நான் அப்படி வந்து இப்படி வந்து அதை பாரு இதை பாரு அதை பாரு இதுன்னு ஏற்கனவே ஒரு இடத்துல பேசி அந்த இடத்துல வைரஸ் கொஞ்சம் பரவுறதுக்காண்டி கொஞ்சம் அங்கத்த மக்கள் உஷாராகி தடுப்பு மருந்து போட்டு துரத்தி விட்டாங்க அந்த வைரஸை. அந்த வைரஸ் இங்கே கோயம்புத்தூர் வந்துடுச்சு. கோயம்புத்தூர் வந்து அந்த வைரஸ் வந்து டெய்லி வீடியோவில் வந்து உட்காந்துக்கிட்டு அந்த வைரஸை பரப்பக்கூடிய தலைவன், அதாவது அந்த வைரஸை ப பரப்புறதில்ல, அந்த மூ மூளைச்சலவை செய்து அந்த வைரஸை பரப்பக்கூடிய தலைவன் வந்து பேசுவான் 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 பேசுவான். அவன் வந்து இஷ்டத்துக்கு இப்போ அப்படியே கேட்டான். மோ அந்த ஏற்கனவே மோசடி பண்ண இடத்துல மோட்டிவேஷன் பண்ண வீடியோ பார்த்தல, அது உன்னை யாரா மோட்டிவேஷன் கொடுக்க சொன்னது? அவன் இஷ்டம் போல் வாழ்கிறான், புத்தி இருந்தால் வாழ்கிறான், இல்லை போய் சாகிறான். நீ மோட்டிவேஷன் கொடுத்ததுனால வந்து அந்த வீடியோ பார்த்ததுனால காசா? அப்போ நாளைக்கு என்ன சொல்ல, இதையும் ஏமாற்றிட்டு போகும்போது நான் டெய்லி மோட்டிவேஷன் வீடியோ போட்டேன் அதுக்காக காசு எடுத்துக்கிட்டு சொல்லுவியா நீ? ம் எனக்கு வந்து நான் இன்றைக்கும் கேட்குறது அதே தான். இதே பேட்டியில் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக சொல்கிறீங்க. ம் மக்கள் விருப்பப்பட்டாங்க, எனக்கு விருப்பம் இல்லை, மாத்திரை விருப்பம் இல்லை எனக்கு. நான் கட்டின ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் இருபத்தோராயிரத்துக்கு எனக்கு வந்து நான் கேட்குற பொருள் வரணும். வரலனால இருக்குது பாரு. அதுக்கப்புறம் என்ன இந்த கொங்கு மண்டலத்தை விட்டு போயிடணும்னு உனக்கு பயந்துட்டு வரணும்னு நினச்சி. அரே நான் எந்த எந்த கொம்பனுக்கும் பயப்பட மாட்டேன் நான். இந்த கொங்கு மண்டலத்தை விட்டு வர்றதுக்கு சாக போகிறது ஒரே ஒரு தடவை தான், போக போகிற உயிர் ஒரே ஒரு தடவை தான். அந்த உயிர் இதோ இந்த இதுக்கு சமம், தெரியுதா? ஏன்னா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் எதிர்க்கிறோம்னா எல்லாத்துக்கும் துணிஞ்சு தானே இறங்குவாங்க. உயிர் போயிடும் அப்படின்ட்டு. எனக்கு எந்த பாரமும் இல்லை என் தோள் மேலே, என் மேலே என் தோள் மேலே எந்த பாரமும் கிடையாது. நாளைக்கு அடிச்சு போடுறியா அடிச்சு போடு, நாளைக்கு கொண்டாந்து பிரேக் அடிக்க பிரேக் பிடிக்காத லாரி தூக்கிட்டு வந்து தட்டுறையா தட்டு. என்ன அது கூட ஒருத்தன் அது ஒரு கும்பல் இருக்கிறானுங்க, அவனுங்க அவன் அவன் உடனே வந்து இந்நேரம் உங்களுக்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணியிருப்பான். இந்த இது புதுக்கோட்டையிலேருந்தும் சேலத்துலேருந்து இந்நேரம் கான்டாக்ட் பண்ணியிருப்பானுங்க, இவனை எப்படியா தட்டி தூக்கணுன்ட்டு. ஏன்டா அவங்களுக்கு நல்லது தான்டா சொன்னேன், நல்லது தான்டா செய்கிறேன், ஏன்டா அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது பைத்தியக்காரன் நாய்ங்களா? ஆ உங்களுக்கு நல்லது தான்டா சொல்கிறோம்.
பொருளாதாரம்னு பேர் வச்சான். பொருள் இருந்தால் தானே தாரம். நீ ஒழுங்காக போய் உழைச்சி பொருளை கொண்டாந்து வீட்டில் சேர்த்தா எந்த தானடா உன்னை விட்டு ஓடுவா? ஆ, நாளைக்கு இந்த ஜாம்பியா வைரஸ் தாக்க, ஜாம்பியா வைரஸ்ன்னு சொன்னது ஜாம் ஜாம்பிஸ் மாதிரி தான் நடந்துக்கிறானுங்க. இந்த ஐம்பது அறுபது லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பிஸ் மாதிரி தான் நடந்துக்கிறானுங்க. அடுத்த வீடியோவை பார்க்காத. நீங்கள் வந்து அடுத்த வீடியோவை பார்த்தா இதாகிடும். எம்டி போடுற வீடியோ மட்டும் பாரு. அவரெல்லாம் பருப்பா இல்லை கேட்குற பருப்பா அவர் அவர் போடுற வீடியோவை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஏறுறா ஒருத்தனை கட்டாயப்படுத்துறதுக்கு? ம் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் வாங்குவீங்க. கேட்டால் உன்னை இஷ்டம் உன்னை வந்து நாங்கள் ஒன்று கட்டாயப்படுத்துகிறோம். நீங்கள் அப்புறம் என்ன மாணவருக்கு வந்து பின்னாடி ஆள் அனுப்புறீங்க சேர்த்தத்துக்கு? சேர்த்திட்டு அவங்க விருப்ப விருப்பப்படி தான் வாங்குறாங்களாம். ஏன்டா ஏன் அப்போ உங்கள்கிட்ட பணம் கட்டின மொத்த பேர்த்துக்கு வந்து எந்த இதுவும் கிடையாதா? ஆண்மை குறைவுக்கு உண்டான மாத்திரையை கொடுக்குற நீங்கள். அப்போ உங்கள்கிட்ட வாங்கினவன் ஒருத்தனும் ஆம்பளை கிடையாது. ம் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பையன், வயசு பையன் வாங்கினான், ஒரு இருபது இருபத்தி நாலு வயசு பையன் வாங்கினான். அவனுக்கு வந்து சின்ன பையன்றதுனால அந்த மாத்திரை தேவைப்படலன்னு அவன் தாத்தாவை கொடுத்துட்டான். அந்த தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு. அந்த தாத்தா அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு புல்லில்லாத வீட்டில் கிழங்கு துள்ளி ஊசி சாப்பிட்ற மாதிரி துள்ளி ஊசி துள்ளி ஊதிக்க ஆரம்பிச்சிட்டார். நைட்டு சும்மா குதிரை மாதிரி கணக்கிறேன்னுட்டு. அந்த மாத்திரையால் வந்த வேலையா? ஆ, அந்த மாத்திரையில் அந்தளவுக்கு பவர் இருக்குதா? ம் பொய், பித்தலாட்டம், ஏமாற்று. ஆனால் உங்களுக்கு அந்த மாதம் வர அந்த பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் உங்கள் கண்ணை மறைக்குது. இன்றைக்கி சொல்கிற நல்லா கேட்டுங்க. இந்த ஜாம்பியாஸுகளை, ஜாம்பிஸ் ஜாம்பிஸ் உங்களுக்கு தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஒரு காலத்தில் இந்த ஜா உங்களை மூளைச்சலவை செய்து கொண்டு அந்த வீடியோவில் வந்து மூளைச்சலவை ஒருத்தர் ஒரு ஆள் செய்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. அந்த ஆள் ஓடி போவான். அப்போ ஓடி போன உடனே உங்கள் உலகமே இருண்டு போயிடும். காலைல தூங்கி முழிச்ச உடனே அந்த ஃபோன் எடுக்கிறானுங்க, எடுத்துக்கிறானுங்க, எடுத்துக்கிட்டு டொங்கி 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 டொங்கின்னு அழுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா நாளைக்கு ஓடி போயிட்டான்னா நான் தூங்கி முழிச்ச உடனே உங்கள் மைண்டு பூரா அதில் தான்டா இருக்கும். எல்லாம் உட்காந்து குடும்பத்தில் நாலு பேர், நான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பேர் செய்கிறோம், அஞ்சு பேர் செய்கிறோம், பெருமை இதெல்லாம். ஆ இவன் இப்போ ஏமாற்றிட்டு ஓடிடுவான். இன்னும் ஒரு ஒரு இன்னும் ஏமாற்றிட்டு ஓடுறான்னா இல்லை இன்னும் ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல போலீஸ் பிடிச்சி உள்ள உட்கார வைக்க போதுன்னு தெரியல. என்ன அதுக்கு உண்டான வேலைகள்லாம் இப்போ படுபயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது வேகமாக. நேற்று பாருங்கள், அன்புமணி ராமதாஸ் அவரும் வந்து அமுதா ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். இதில் வந்து என்னென்னா எந்த நேரமும் தூக்கி வைக்கப்படலாம். அப்போ காலைல தூங்கி முழிச்சோன்னே டொங்கி டொங்கின்னு அந்த சவுண்டு கேட்காத எப்படி இருப்பேன்? ஏன்னா அந்த ஆல்ரெடி ஃபோன் இல்லாதே எவனும் உயிரோடு இருக்க மாட்டீங்க. இப்போ இதில் வேறு இது வேறு, இப்போ இது பணம் வேறு பார்த்து நல்லா ருசி கண்டுக்கிட்டீங்க. நாளைக்கு டொங்கின் டொங்கின்னு அழுத்தத்துக்கு எதுவும் இருக்காது. என்ன அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமே. கையில் காசு நோவாத சம்பாதிக்க முடியாது. அடுத்து வேலைக்கு போகணுமே, வேலைக்கு போனால் அங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமே, உடம்பு பெருமையாக பேசுவீங்க. என் குடும்பத்தில் நாலு பேர் செய்கிறோம், அஞ்சு பேர் செய்கிறோம்.
இதெல்லாம் இருக்குங்க. அரசாங்கத்தையும் கேட்குறேன், ஏன் இவ்வளோ விரைந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? இதனோட இது இதனோட பொருளாதாரம் வந்து இன்றைக்கி வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய தொழில் நகரங்கள்லாம் தொழில் தொழிலதிபர்கள் அங்கே இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் எவ்வளோ வெளியில் சொல்ல முடியாத துன்பத்தில் இருக்கிறாங்க தெரியுங்களா? எவனும் வேலைக்கு வர்றதில்லை. இதை நோண்டிக்கிட்டு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான காசு வந்துடுது. இங்கே கம்பெனியில் வந்து வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. பொருளாதாரம் போய் பின்னாடி போய்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே ரொம்ப டர்ருன்னு கிழிஞ்சிக்கிட்டு இருக்குது இங்கே நம்ம நிலமை. இதில் வேலை வெட்டிக்கு போக மாட்டானுங்க. இப்போ இவன் க மூடிட்டு போன பின்னாடி எவன் போய் வேலை செய்வான்? உடம்பு எவனுக்கு உடம்பு அடங்குவான்? அப்புறம் வடக்கன்ஸ் வரான், வடக்கன்ஸ் வந்து வேலை செய்கிறான்னா அப்புறம் செய்யத்தான் செய்வான். அதுக்குன்னு வே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு உட்காந்துரு முதலாளிலாம் சும்மா உட்காந்துருப்பானா? நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு நொங்கு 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 நொங்குன்னு தட்டிக்கிட்டு இருப்ப. ஆ டேய், உடம்புல நல்ல ரத்தம் ஓடுறவன் இந்த வீடியோவை எவனும் இது பண்ணாதீங்கடா. ஒரு ரத்தம் ஓடுறவன் பாருங்கள், உடம்புல பல ரத்தம் ஓடுறவன் என் வீடியோவை ரிப்போர்ட் பண்ணுறவன் அத்தனை பேரும் ஒரு ரத்தம் உங்கள் உடம்புல ஓடலன்னு நான் சொல்லுவேன். ஒரு ரத்தம் ஓடாதவன் தான் இந்த வீடியோவை வந்து ரிப்போர்ட் கொடுப்போம். நல்ல ஆம்பளை மீசை வச்ச ஆம்பளையாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் சொல்கிற கருத்தை நல்லா உள்ளே வாங்கிக்கங்கடா. ஆ உட்காந்து நோண்டிக்கிட்டே இருக்கீங்களா, நாளைக்கு எப்படா உடம்பு அடங்கும் உங்களுக்கு போய் வேலை செய்யறதுக்கு? ஒரு தறி ஓட்டுறவன் போய் தறி குடியில் உட்காருவியா நீ? தெரியாமல் தான் கேட்குறேன். ம் ஒரு லேத்து லேத்தில் வேலை செய்கிற ஒரு டர்னர் போய் லேத்தில் இருந்தியா? ஒரு வெல்டர் போய் வெல்டிங் அடிப்பியா? ஆ ஒரு மிக் வெல்டிங் மேலே ஏறி அடிக்கணும்னா ஏறி அடி ஏறி வெல்டிங் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இது வருமா? ஆ வியாபாரிகள் விடுங்க, நீ எப்படி சம்பாரிச்சு அவன் எப்படினாலும் மளிகை கடை வச்சுருக்கவன் பொழைச்சிக்குவான், மளிகை கடை வச்சுருக்கிறவன் பொழைச்சிக்குவான், உன்னை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு பொழைச்சிக்குவான். ஏன்னா நூற்றி தொண்ணூறுரூவா பொருளை மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். என்ன அவன் பொழைச்சிக்கிட்டு மயராச்சின்னு போயிடுவான். நீ எங்கே போய் கழட்ட போகிற? ஒன்றும் புரியலை. இப்படி இருந்தீங்கன்னா ஃபுல்லாக வடக்கன்ஸ் வந்துடுவான். சத்தியமாக சொல்கிறேன், முதலாளிங்கன்னா சொல்கிறேன், இந்த மை வித்திரி பண்ணுறவனுங்க எல்லாத்தையும் வந்து எவனையும் வேலைக்கு சேர்த்தாதீங்க. இந்த மை வித்திரி மூடின பின்னாடி எல்லாம் வருவானுங்க. எல்லாம் அந்த மை வித்திரி ஓடின பின்னாடி இவனுங்கெல்லாம் வேலைக்குன்னு வருவானுங்க. என்ன இவனுங்கன்னா மை வித்திரியில் இருக்கிறவங்க இருந்தானுங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு சத்தியமாக இவனுங்கெல்லாம் கம்பெனிக்குள்ளே விடாதீங்க. நாளைக்கு கம்பெனியை கெடுத்துருவானுங்க, உங்களோட தொழிற்சாலையை கெடுத்துருவானுங்க. நாளைக்கு இதே மாதிரி எதனா ஒன்று வந்ததுன்னா போயிட்டு உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிற மொத்த பற்றி இழுத்துக்கிட்டு போயிடுவானுங்க. அதனால் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, இருபத்தொம்போது அரிசின்றது வந்து செறிவூட்டப்பட்ட அரிசியாக இருக்கலாம், ஒரு சந்தேகத்தின் பேரில் சொல்கிறேன். ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான அரிசி தான், அரிசியாக தான் இருக்காது. அது பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த ஜாம்பியாஸ் கூட்டத்தில் சொல்லிக்கிறேன்.
வேறு மாதிரி கூட சொல்ல முடியும் என்னால். என்ன, இது வந்து பல பேரும் பார்க்கக்கூடிய வீடியோன்றதுனால சொல்கிறேன். உங்கள் உடம்புல ஒரு ரத்தம் ஓடுச்சுன்னா என்ன பிரச்சனை இல்லை. என் வீடியோவை ரிப்போர்ட் பண்ணுற அத்தனை பேர் உடம்புலையும் ஒரு ரத்தம் ஓடவில்லை, பல ரத்தங்கள் ஓடும். பல ரத்தம் ஓடுறவன் தான் இந்த வீடியோவை வந்து ரிப்போர்ட் கொடுத்து இது பண்ணான்னு சொல்லிக்கிட்டு இன்னும் காரசாரமாக பேசுறதுக்கு தயாராகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் புயல் சிங்காரவேலு.